விதி கால் பங்கு, மதி முக்கால் பங்கு. நல்லா கேட்டுக்கோங்க. விதி கால் பங்கு, மதி முக்கால் பங்கு. இது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியது, உங்களுடைய ஜாதகம் சரியாக இருந்து ஜோசியரும் சரியாக இருந்தாலே அது எத்தனை பங்கு? கால் பங்கு மட்டும்தான். மீதி முக்கால் பங்கு முழுக்க முழுக்க உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்றத உணர்ந்து புரிந்து அதை அவங்க கட்டுப்பாட்டில் கொண்டு போகிறதுக்கு உங்களுடைய மனசை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும், உங்களுடைய உள்ளத்தை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிறணும், உங்களுடைய பலவீனங்களை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கிறணும், உங்கள்கிட்ட தைரியத்தை கட்டாயம் வளர்த்துக்கிறணும். இந்த நாலு விஷயத்தையும் செஞ்சால் மட்டும்தான் இந்த முக்கால் பங்கு மதி வேலை செய்யும். முக்கால் பங்கு மதி வேலை செஞ்சால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வாய்ப்பாகவும் உங்களுடைய வாழ்க்கையை வரலாறாகவும் மாற்றக்கூடியதாக மாறிடும். அதனால் ஜாதகம் முழு பொய்யல்ல, கால்வாசி உண்மைதான். முழுக்க முழுக்க உங்களுடைய மதி மட்டும்தான் ஹீரோ. மதின்னு சொல்லிட்டா வெறும் அறிவாளித்தனத்தை கட்டி பிடிச்சிக்கிறாதீங்க. நான் உள்ளம் சார்ந்த புத்திசாலித்தனத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், மனம் சார்ந்த அறிவாளித்தனத்தை சொல்லலை. அதனால் உங்களுடைய பிடிவாதங்களெல்லாம் விட்டுட்டு இதை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு, வாழ்க்கையை கற்றுக்கிறதுக்கு குருநாதர்களையும் சாமியார்களையும் தேடி வீணாக போகாதீங்க. அதுக்காக பகுத்தறிவு பட்டறையில் போய் சேர்ந்துடாதீங்க. அகமுக ஆணவ நோயாளியாக மாறிடுவீங்க. ஆன்மீக அமைப்புகளுக்கு போனால் இயலாமை நோயாளியாக மாறிடுவீங்க. உங்களுடைய இயல்பு நிலையை புரிஞ்சுக்கிறதுக்கு இது ரெண்டுத்தையும் கடந்த ஒன்று இருக்குது, அதுதான் கான்மீகம். இதை நான் மார்க்கெட்டிங் பண்ணலை, புரிஞ்சுக்கிட்டீங்களா? மார்க்கெட்டிங் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களுக்கு தேவைன்னா தேடி வாங்க, உங்களுக்கு மாற்றம் வேணும்னா தேடி வாங்க. இங்கே எதுவுமே இலவசம் கிடையாது. இலவச மனப்பான்மை மிகப்பெரிய ஒரு புற்றுநோய். சலுகை மனப்பான்மையும் ஒரு புற்றுநோய் தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதில் ஜாதகம் காவாசி உண்மை, மீதி முக்கால்வாசி உங்கள் மதி சார்ந்தது. மதின்னா உள்ளம் ரீதியான புத்திசாலித்தனம், மனம் ரீதியான அறிவாளித்தனம். நல்லா கேட்டுக்கோங்க. அனுஷ்டானம் செயல் ரீதியான இயல்பு நிலை. இதை கடந்த நிகழ்கவனம். இது நாளும் உங்களை சித்திச்சா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை உண்மையிலேயே உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். பேரன்புடன் கேஜி.